அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr. Diron. இந்த வீடியோ வந்து ஒரு புது தொடராக இருக்க போது, அதாவது கேள்விக்கு பதில். நீங்கள் கொமெண்ட்ல உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸில் நீங்கள் கேட்கலாம். அதற்குரிய ஆன்சர்ஸ் வந்து வீடியோக்கள் மூலமாக வரும். ஸோ இதுதான் முதலாவது சீரீஸ். இன்னும் என்னோட சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்குரிய டவுட்ஸ் எல்லாம் கொமெண்ட்ல போடுங்க. அதுக்குரிய வீடியோக்கள் இனி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கொமெண்ட்டை வாசிங்கன்னு சொல்லிச்சுன்னா ஃபாத்திமா இஃப்லா கேட்டிருக்காங்க. அப்ரிஷியேட் பண்ணிட்டு கேட்டிருக்கிறாங்க. அதாவது வெயிட் லாஸுக்கு வந்து என்ன மாதிரியான உணவு வகைகள் எடுக்கணும், அதே சமயம் அவரோட ஹஸ்பண்டுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வந்து கூடவா இருக்குது, என்ன டேப்லெட்ஸ் போட்டாலும் அதுக்குரிய உணவு வகைகளை கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்குரிய ஆன்சர்ஸை நாங்கள் பார்ப்போம். ஒரு நபருடைய உடல் நிறைய ஈஸியாக குறைக்கலாம், ஈஸியாக கூட்டலாம்னு சொல்லி ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னு சொல்லி சொன்னால் லிங்க் போடுறேன், மறக்காம போய் அந்த வீடியோவை பாருங்க. இப்போ நாங்கள் உடல் நிறையை குறைப்பதற்குரிய உணவு வகைகள் நாங்கள் பார்க்க, கிட்டத்தட்ட அப்படி சொல்றதை விட ஆரோக்கியமான உணவு வகைகள்னு சொல்லி சொல்லலாம். முதலாவதாக வந்து நாங்கள் மரக்கறிகள் அதான் வழமையாக எடுக்கணும். நாங்கள் வெஜிடபிள்ஸ் வந்து பார்க்கல நாங்கள் வைத்தியர்களாகி நாங்கள் வளமையாக அட்வைஸ் பண்ணுறது கிரீன் லீவி வெஜிடபிள், அதாவது பச்சை இலை காய்கறிகளை நீங்கள் டெய்லி சேர்த்துக்கொள்ளணும். உணவு இல்லை, கீரைகளாக இருக்கலாம், எதாக இருக்கலாம், டெய்லி நீங்கள் அதை எடுக்கணும். அதுக்கு பிறகு நார்மலாகவே எங்களோட மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிற மரக்கறிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரோக்கோலி, மற்றது காலிஃப்ளவர், மற்றது கோவா, அது கேபேஜ்னு சொல்லுவோம், மற்றது குக்கும்பர்ஸ், மற்றது பெல் பெப்பர்ஸ், இப்படியான கொமனான மரக்கறி வகைகள் நீங்கள் நோட் பண்ண, நான் சொன்னது எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தா அநேகமாகவே பச்சை இலைக்கரைகள் அது வந்து உடல் நிறையை குறைப்பதற்கோ இல்லாட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு மிக இலகுவாக இருக்க போகுது. ஒரு அத்தியாவசியமான ஒரு பேசிக்கான ஒரு காய்கறிகளாக இருக்க போகுது. அடுத்ததா புரோட்டீன்ஸ், புரதம் நாங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறது, அதாவது ஃபேவரபுளான புரோட்டீன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லீன் புரோட்டீன், அதாவது கொழுப்பு வகைகள், கொழுப்போட கண்டென்ட்ஸ் குறைவாக இருக்கிற புரோட்டீன் தான் நாங்கள் லீன் புரோட்டீன் சொல்லி சொல்லுவோம். அப்போ அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சிக்கன் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிக்கன் பிரஸ்ட் அல்ல, டர்க்கி, அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ், அதாவது கடல் உணவு வகைகளில் வந்து அநேகமான கடல் உணவு வகைகளில் கொழுப்புகள் குறைவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முட்டை, இது ஒரு ஆரோக்கியமான ஒரு புரோட்டீன் புரதத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். அனாவசியமான தேவையில்லாத கொழுப்பு இதில் வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பருப்பு வகைகள். பருப்பு வகைகளில் எங்களுக்கு சிக் பீஸ் இருக்குது, பிளாக் பீஸ் இருக்குது, லென்டில்ஸ், இதெல்லாம் கொமனாகவே அவைலபிளான பருப்பு வகைகள், ஆரோக்கியமானது. உங்களோட உடல் நிறைய குறைக்கிறதுக்கு இது வழிவகுக்கும். நான் எல்லாம் சொல்லி முடிய உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு, அதை கவனமாக அந்த வீடியோ முடியும் வரையும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது பழங்கள். எஸ், பழங்கள்ல கொமனாவே இந்த வெயிட் லாஸுக்குன்னு நாங்கள் எடுக்கிற பழங்கள்ல பெரி வகைகள் கொமனா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிஸ், மற்றது அதில் ஸ்ட்ராபெரி பெஸ்ட். அடுத்தது ஆப்பிள், மற்றது உங்களுக்கு தேவையான பேர்ஸ், இப்படியாப்பட்ட பல வகைகள் இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கும் பொழுது உங்கள் உடல் நிறை வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. கிரேப்ஸ் இதெல்லாம் நல்ல ஒரு அருமையான பழ வகைகள். நீங்கள் உடல் நிறைய குறைக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், ஆனாலும் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த வீடியோ முடிவில் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது தானியங்கள். தானியங்களை போய்க்கல நீங்கள் ஓட்ஸ் நல்லா. அது மட்டும் இல்லாமல் வளமையாகவே நாங்கள் எங்கள் வீட்டில் பாவிக்கிற தானிய வகைகள் நீங்கள் ஒரு அளவாக பாவிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால், பட் ஓட்ஸ் வந்து ஒன் ஆஃப் the best உங்களோட உடல் நிறைய குறைப்பதற்கு. அடுத்தது ஆல்மண்ட், மற்றது அதுகளெல்லாம் ஒரு ஆரோக்கியமான உணவுகளாக இருக்க போது உடல் நிறைய குறைக்கிறதுக்கு. மற்றது ஃபேட், இந்த எண்ணெய் வகைகள் வந்து எங்களோட வாழ்க்கையில எங்களுடைய உணவு பழக்கம் வழக்க முறைகள்ல அத்தியாவசியமானதாக போயிட்டு, அப்போ ஆரோக்கியமான எண்ணெய் வகைகளை எடுக்கணும், ஃபேட் அதுகளை. அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா எங்களோட olive oil is one of the best. அது மட்டும் இல்லாமல் எங்களோட அவக்காது பழங்கள் இருக்குதானே, அதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஃபேட்ஸை உடைய ஒரு பழங்கள். ஸோ ஒலிவ் ஆயில் வந்து நீங்கள் காமனாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தண்ணி அளவாக குடியுங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு மனித உடம்புக்கு தேவையான தண்ணீர் அளவு 2.5 to 3 litre, அதாவது அளவாக எடுங்க. சில பேர் சொல்றது கூட குடிச்சா கூட உடம்பு வைக்கும், அதெல்லாம் இல்லை, தேவையான அளவு குடியுங்க. ஸோ இதுகள் தான் வளமையாகவே நாங்கள் ஒரு டயட்டுக்கு நீங்கள் போறேன்னு சொல்லி சொன்னா ஒரு எடுக்க வேண்டிய ஒரு ஆரோக்கியமான உணவு முறைகள். ஆனால் நான் சொன்ன இவ்வளத்தையும் நீங்கள் கூட எடுத்தாலும், அளவுக்கு மிஞ்சி எடுத்தாலும் உடம்பு வெயிட் கூடும். அதான் நாங்கள் சொல்லுவோம், அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சு. அப்ப நீங்கள் என்ன செய்யணும், இதெல்லாம் ஆரோக்கியமான உணவு முறைகள், இதை எந்த அளவில் எடுக்கணும்னு சொல்லி சொன்னால், நான் போட்ட இதுக்கு முதல் போட்ட வீடியோ எப்படி உடல் நிறை இலகுவாக குறைக்கலாம் கூட்டலாம்ன்ற வீடியோ இருக்கு, அந்த வீடியோ போய் பாருங்க. அதுல உங்களோட கலோரி கல்குலேஷன், டெய்லி எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர்ஸை பார்த்து கால்குலேட் பண்ணி எவ்வளவு கலோரி தேவையோ. இப்போ நீங்கள் உதாரணமாக வந்து கேபேஜ் வந்து ஒரு 100 கிராம் கேபேஜோட கலோரி எவ்வளோன்னு சொல்லி கூகுளில் தட்டுனா அதில் கலோரி வரப்போகுது. அதை பார்த்து கால்குலேட் பண்ணி தான் எடுக்கணுமே வழிய எக்ஸசிவா எடுத்துடாதீங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லி சொன்னா, இதுக்கு நீங்கள் கூட எடுத்தாலும் உடல் நிறை கூட சான்சஸ் இருக்கு. ரெண்டாவது கேள்வி, பிளட் ப்ரெஷர் வந்து கூடவா இருக்கு டாக்டர், மருந்து போட்டாலும் அவருக்கு வயசு 36ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பார்க்கும் பொழுது early onset of hypertension, இல்லாட்டி நாங்கள் அடல்ட் ஆன்செட் ஆஃப் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம். 36 வயசுல 35 வயசுல ப்ரெஷர் வர்றது ஏர்லி. உங்களுக்கு குளிசைகள் போட்டும் ப்ரெஷர் குறையலைன்னு சொல்லி சொன்னா அண்டர்லையிங் காசஸ் இருக்கு, வேற காரணங்கள் இருக்கலாம். அதாவது இது எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷனா இல்லாம செகண்டரி ஹைப்பர் டென்ஷனா இருக்கலாம், வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கலாம். முதல்ல நீங்க மருந்து போட்டு மாறேன்னு சொல்லி சொன்னா ஒரு ஃபுல் தரோ செக்கப்புக்கு போங்க. காரணங்கள் இல்லாட்டி பரவாயில்லை. இப்போ நாங்கள் உணவு பழக்க வழக்கங்களை பார்ப்போம். ஒரு நபருக்கு ப்ரெஷர் கூட இருந்து ப்ரெஷர் உள்ள நபருக்கு இப்படியானப்பட்ட உணவுகளை நாங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி, முதலாவது சோடியம் குறைந்த உணவுகளை நீங்கள் எடுக்கணும். அதாவது சோடியம் கூட உள்ள உணவுகளை அவாய்ட் பண்ணிருக்கணும். சோடியம் என்னென்னத்துல கூட இருக்குன்னு சொல்லி சொன்னால் பேக்ட் ஃபுட், பதப்படுத்த உணவுகளில் சோடியம் வந்து கூடவா இருக்கும், அதில் அவாய்ட் பண்ணிடுங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அங்கட சுவையூட்டிகள், செயற்கை சுவையூட்டிகள் வந்து உப்புக்கள் வேறு கெமிக்கல் சேர்க்கிறபடியால நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. சுவையூட்டின்னு சொல்லும் பொழுது அது சோடாவா இருக்கலாம், ஆர்டிஃபிஷியல் போடுற ஏதாவது கேக்ஸ் இதெல்லாம் இருக்கலாம், அதுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றது சீஸ் ஸ்பெஷலி இந்த அமெரிக்கன் சீஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கேண்டு வெஜிடபிள்ஸை கேனுக்கு வச்செல்லாம் இப்போ வருது, அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. காரணம் அதுல போடுற அந்த மாலிகூல்ஸ்ல உப்புத்தன்மை கூட இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளவுக்கு உப்பு கூட எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் கூடும். சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு இளநீர் இருக்கு தானே, இளநீரை வந்து ஆரோக்கியம்னு சொல்லி டெய்லி குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது நல்ல பரவாயில்லை. ஆனால் அதுல உப்புத்தன்மை கூட இருக்கிறபடியால, எலக்ட்ரோலைட்ஸ் கூட இருக்கிறபடியால ப்ரெஷர் உள்ளவங்களை அதை அவாய்ட் பண்றது நல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா food high in saturated fat, கொழுப்புத்தன்மை கூட உள்ள உணவுகளையும் நீங்கள் ப்ரெஷர் உங்களுக்கு இருந்தான்னு சொல்லி சொன்னா அவாய்ட் பண்ணணும். அப்போ உதாரணமா என்ன பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த ஃப்ரைட் ஃபுட், பொரியல்கள் அது இதுகளை அவாய்ட் பண்ணுங்க. Fast food, chicken, burger, pizza அதுகளை அவாய்ட் பண்ணுங்க. முக்கியமா மாஜரின் அதில் அவாய்ட் பண்ணது நல்லா. அடுத்து நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரொசஸ்ட் மீட், பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகைகளை, பேக்கன் அதாவது பன்றி இறைச்சியா இருக்கலாம், சாசேஜஸாக இருக்கலாம், இந்த ஹாட் டாக்ஸ் இதெல்லாம் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்றது நல்ல உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லி சொன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஃபுட் வந்து நீங்க ஏதாவது சாப்பிடக்கல food high in added sugar அதுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது சுகர் வந்து அடல்ட் சுகர் உள்ள உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. உதாரணமாக நீங்கள் அந்த பேஸ்ட்ரி ஐட்டங்கள், மற்றது கேக்ஸ் கூட சுகர் கண்டென்ட், டோனட்ஸ் இப்படியானதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லா. முக்கியமாக ஆல்கஹாலை ஸ்டாப் பண்ணணும், மற்றது ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணணும், மற்றது பிக்கிள்ஸ். அதாவது உங்களுக்கு தெரியும் பொட்டில் அடைக்கப்பட்ட பிக்கிளாக இருக்கலாம், நீங்கள் செய்கிற பிக்கிளாக இருக்கலாம், உப்பு நிறைய போடுவீங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்ல. ஆக மொத்தம் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் உப்பு செறிவுள்ள சாப்பாடுகளை குறையுங்க, ஃபேட் ஆரோக்கியம் இல்லாத ஃபேட் உள்ள கண்டென்ட் உள்ள சாப்பாடுகளை குறையுங்க, செயற்கை சுவையூட்டப்பட்ட சாப்பாடுகளை குறையுங்க, நிப்பாட்டுங்க. மற்றது சுகர் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணப்பட்ட சாப்பாடை நிப்பாட்டுங்க. மற்றது காஃபி அதுகளை நிப்பாட்டுங்க, கெஃபைன் அதில் நிப்பாட்டணும். அங்கால ஆல்கஹால் அதை அறவே நிப்பாட்டணும், ஸ்மோக்கிங் எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. இப்படியாப்பட்ட உணவு முறைகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் உங்களுடைய ப்ரெஷரை கண்ட்ரோல் வச்சிருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வளமையாகவே இந்த வெயிட் லாஸாக இருக்கலாம், ப்ரெஷர் கூட குறையாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே ஒரு மோடரேட்டான மைல்டு எக்ஸசைஸ் வந்து எங்களுக்கு வாழ்க்கையில் அத்தியாவசியம். ஆக மொத்தம் எக்ஸசைஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துன்னு சொல்லி சொன்னால் கமெண்ட்ல போடுங்க, உங்களுக்கு ஒரு வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். மறந்துடாமல் subscribe பண்ணுங்க என்னோட சேனலில், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அப்படித்தான் என்னையுமே அது கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு வந்து அதாவது ஆரோக்கியம், ஹெல்த், லைஃப் ஸ்டைலை பற்றி கதைக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு உற்சாகமாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.